Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுடையதை கட்டவிழ்த்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதார வசனம் மத்தேயு 18:18. பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்ட அவிழ்க்கிறீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். விசுவாச மார்க்கத்தார், நம்முடைய ரட்சிப்புக்கு திருத்துவமே வேலை செய்தது. ரட்சிப்பை நாம் சில வேளைகளை தலைகீழாக புரிந்து கொள்கிறோம். அதனால் வரும் பிரச்சனை என்னவென்றால், அதற்கப்புறம் எப்படி அவரோடு இணைந்து வாழ்வது, பூரணமான வாழ்வை வாழ்ந்து சாட்சியோடு அவர் நம்மில் வைத்திருக்கிற சித்தத்தை நிறைவேற்றி ஓட்டத்தை முடிப்பதில் தடுமாறுதல்கள் வருகிறது. இன்னமும் என்ன சொல்கிறோம்? நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். சரிதான், புரிதலுக்கும் மற்றவர்கள் ஆரம்பத்தில் புரிய வைப்பதற்கும் இது எளிதாகத்தான் இருக்கும். ஆனால் நாம் ஆவிக்குள்ளாக வளர வேண்டும். வளர வளர ரட்சிப்பின் மேன்மை புரிய ஆரம்பிக்கும். பின் எப்படி ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வது என்பது புரிய ஆரம்பிக்கும். ஆரம்பத்திலிருந்து ஏயிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். நடுவிலிருந்து ஆரம்பித்தால் இயேசுவின் நாமம் அவரது வார்த்தை மந்திர சொல்லாகிவிடும். இத்தனை முறை சொன்னால், இத்தனை அதிகாரம் வாசித்தால் என்று மத சார்ந்ததாகிவிடும். உறவு சார்ந்ததாக இருக்காது. தேவனோடு உறவு சார்ந்ததாக இருக்க வேண்டும் கிறிஸ்துவ வாழ்வு. கிறிஸ்துவ வாழ்வு மதம் சார்ந்ததல்ல, மனம் சார்ந்தது. அவர்தான் நம்மை முதலில் தேடி வந்தார். அவர்தான் முதலில் அன்பு கூர்ந்தார். அவர்தான் தம்மிடம் வருவதற்கு வழியை இயேசுவை காட்டினார். அந்த முறைமையின்படி ஆவியானவர் உணர்த்த உணர்த்த ஆவிக்குரியவர்கள் மூலமாக கற்றுக்கொண்டு முதலில் இன்னதென்றே தெரியாமல் செய்திருந்தாலும் பின் கர்த்தரோடு கொண்ட உறவிலே, ஐக்கியத்திலே இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் ஐக்கியம், தொடர்ந்து ஐக்கியம். ஏதோ ஒரு ஹிடன் அஜெண்டாவை வைத்துக்கொண்டு அவரிடம் வரக்கூடாது. அவர் தகப்பன், நாம் பிள்ளைகள். பிள்ளைகள் தகப்பனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இது தேவன் வகுத்து கொடுத்த முறைமை. உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்துப்பார். இதை மாற்றக்கூடாது. எல்லாமே நம்முடையது. தனது குமாரனையே எனக்காக பலியாக கொடுத்திருப்பார் என்றால் மற்றவர்கள் எனக்கு அருளாதிருப்பது எப்படி என்று நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ரோமர் 8:32. இதை நினைத்த மாத்திரத்தில் நமக்குள் இருக்கும் அத்தனை கவலைகள், சந்தேகங்கள் வெளியேறிவிடும். அவர்தான் கேட்கிறார், உனக்கு நான் அருளாதிருப்பது எப்படி? நான் அருளுவேனே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி எல்லாத்தையும் சௌக்கியத்தை தேடி வைத்திருக்கிறேனே. வசனம் சொல்லுகுதுங்க, நான் சொல்லலை. விசுவாசம் வளரும். இதற்குத்தான் ஆவியானவர் ஒவ்வொரு செய்தியிலும் கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்தை புதுப்பித்துக் கொள்ளுங்கள், வளர்த்து விடுங்கள், நிலைத்திருங்கள். இது இல்லாமல் கிறிஸ்துவ வாழ்வில் எதுவும் நடக்காதுங்க.
என்னைக்கோ ஒரு நாளைக்கு வேதம் வாசிக்கிறது, கேலண்டர் இருக்கிற வசனத்தை வாசிச்சுட்டு ஓடுறது, சபைக்கு போனால் கொஞ்சம் நேரம் உட்கார்ந்து இருக்கிறது, இது முடிந்து விட்டது, நீங்களே மார்க் போட்டுக் கொள்கிறீர்கள். இது அல்ல. இப்படி நிலைத்திருக்கும் போது, சரியாக நிலைத்திருக்கும் போது ஆவியானவர் எப்படி ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வது என்பதை கற்றுத்தருகிறார். அவரவர்கள் புரியும்படிக்கு கற்றுத்தருகிறார். நீங்க எங்கேயோ கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. கற்றுக் கொடுக்கிறவர் உங்களுக்குள்ளேயே இருக்கிறார். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று இயேசு சொன்னார். யோவான் 14:12. இதை பார்க்கல, தான் செய்வதை காட்டிலும் பெரிய கிரியைகளை செய்வான் என்று சொன்னாரே. நான் கடவுள், கடவுளின் அவதாரம், என்னால் தான் முடியும், உங்களால் முடியாது என்று சொன்னாரா? 3.5 வருடங்கள் பூமியில் மானுடராக கர்த்தர் வாழ்ந்தபோது அவரே நேரில் சென்று சுகமளித்தார். வெவ்வேறு விதங்களில் வார்த்தை அனுப்பி சுகம் கொடுத்தார், தொட்டு சுகப்படுத்தினார், போனி சுகமாவாய் என்று சொன்னார். இப்போதுதான் பூமியை விட்டு புறப்படும் நேரம் வந்தது. தம் மக்கள் தள்ளாடக்கூடாது என்பதற்காக கற்றுக் கொடுத்தார். எப்படி சுகத்தை, வளமையை, செழிப்பை, சமாதானத்தை, காரிய சித்தியை கட்டுவிழ்த்து பெற்றுக்கொள்வது சீசர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தார். இதற்கு அடிப்படை விசுவாசம். நான் பரிசுத்தர், நான் திருத்துவத்தில் இரண்டாவது நபர், என்னாலே தான் முடியும், உங்களால் முடியாது. பூமியில் கூடி அழுங்கள், சத்தம் போடுங்கள், சத்தம் கேட்டு நான் அங்கே இருந்து ஏதாவது செய்கிறேன் என்று சொன்னாரா? இல்லை, இல்லை, இல்லை. தன்னை காட்டிலும் நாம் அதிக கிரியை செய்ய வேண்டும், அதிகம் சாதிக்க வேண்டும், தன்னை மகிமைப்படுத்த, அதன் மூலம் தான் மகிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவரது சித்தம். நாம் எப்பவுமே சோம்பேறிகளாக இருந்து கொண்டு அவரே மடியை பிடிச்சு பிடிச்சு மாங்காய் போட்டுட்டு இருக்க மாட்டார். எப்படி ஜெபிப்பது, எப்படி ஜெபத்தில் உறுதியாயிருப்பது, பரலோக பொக்கிஷங்களை பூமியிலே பெற்று வாழ்வது என்பதை ட்ரைனிங் கொடுத்தார், டெமோ காட்டினார். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 21, 22, மார்க் 11ஆம் அதிகாரம் 22, 23, 24 வசனங்களை வாசியுங்கள். மழை போன்ற பிரச்சனைகளை பனி போல விலகிவிடும். உங்களால் கூடும் என்றார். செய்யுங்கள் என்றார். என் நாமத்தினாலே செய்யுங்கள் என்றார். தமது வார்த்தையை எடுத்து தமது நாமத்தை பயன்படுத்தி யோவான் 14:14 கட்டளை கொடுங்கள் என்றார். அவர் நாமத்தில் அத்தனை வல்லமை இருக்கிறது. அவரது வார்த்தை கட்டுக்கடங்காத வல்லமை உடையது. இதை காட்டிலும் வேறு என்னங்க வேணும்? எது வேண்டுமோ அதை கட்டுவிழ்த்து எடுங்கள் என்றார். மத்தேயு 18:18. நீங்கள் இங்கே கட்டு அவிழ்ப்பது பரலோகத்தில் ஆவிக்குரிய மண்டலத்தில் அது கட்டு அவிழ்க்கப்படும். Very powerful but simple method. நமக்கு ஏதாயிலும் கடினமானதை செய்ய சொன்னால் செய்ய ஆயத்தமாகி விடுவோம், நம்புவோம். இங்கே நீ பூலோகத்தில் எதை கட்டுகிறீர்களோ, பிசாசினுடைய செயல்களை, அதனுடைய தந்திரத்தை கட்டுகிறீர்களோ, அது பரலோகத்தில் ஆவிக்குரிய மண்டலத்தை கட்டப்படும். அவன் கிட்ட கூட வர முடியாது. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 8-13 வரை வாசித்து பாரு. 100க்கு அதிபதியின் வேலைக்காரன் சுகமாக வார்த்தை அனுப்பி கொடுத்தான். அவன் போதும் என்றான், வார்த்தையே போதும் என்றான். அத்தனை விசுவாசம். அவன் யூதன் அல்லங்க, என்ன வார்த்தை கொடுத்தார்? நீ விசுவாசத்தபடியே உனக்கு ஆக கடவுது. அவன் என்ன விசுவாசித்தான்? தன் வேலைக்காரன் சுகமாக வேண்டும் என்று விசுவாசித்தான். அவர் சொல்லுகிறார், உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவுது. அங்கே கட்டு அவிழ்க்கப்பட்டது, சுகம் கட்டு அவிழ்க்கப்பட்டது, சுகம் உண்டாயிற்று. அவன் சுகமானான். சுகத்திற்குரிய, சமாதானத்திற்குரிய, செழிப்பிற்குரிய வார்த்தைகளை எடுங்கள். பிள்ளை சமாதானத்தோடு இருக்க வேண்டுமா? நல்லா படிக்க வேண்டுமா? குடும்பம் அமைய வேண்டுமா? ஒரு குறைவும் இல்லாமல் இருக்க வேண்டுமா? ஆவிக்குரிய காரியத்தில் பயத்தோடு இருக்க வேண்டுமா? ஆவிக்குரிய காரியம் ஸ்தாபிக்கப்படாமல் உலக வாழ்க்கை ஸ்தாபிக்கப்பட மாட்டாது. விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை இயேசுவின் நாமத்தில் எடுத்து செழிப்பை, சமாதானத்தை, சுகத்தை கட்டு அவிழ்த்து எடுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லுங்கள். நன்றி அப்பா என்று சொல்லுங்கள். வார்த்தையை எடுங்கள். அவருடைய நாமத்தில் விசுவாசம் வேண்டும். அவருடைய ரத்தத்தின் மகிமையை பேச வேண்டும். அவருடைய ஐக்கியத்தில் இருக்க வேண்டும். இதை நான் எடுத்து, இந்த வார்த்தையின்படி நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்பா, நன்றி என்று சொல்லிவிட்டு மறுநாள் இதுக்கு உறுதி செய்யுங்கள். ஒரு விவசாயி நிலத்தை உழுது விதைக்கிறான். மறுபடியும் நாளைக்கு போய் மறுபடியும் உழுது விதைக்க மாட்டான். அதுக்கு எப்படி வளருது? தண்ணீர் பாய்ச்சுவான், களை. அதுபோல உங்கள் ஜெபத்திலே இதை எடுத்துக்கொள்கிறேன், இது என்னுடையதாக்கிக் கொள்கிறேன், கட்டவிழ்த்துக் கொள்கிறேன், என் குடும்பத்தை சுற்றி சாத்தானுடைய செயலை கட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு அதற்கப்புறம் உங்கள் பேச்சு, உங்கள் செயல், உங்கள் சிந்தனை எப்படி இருக்குது என்று பாரு. அதற்கு மேட்சாக இருக்க வேண்டும். அடுத்து, நன்றி ஆண்டவரே, நீர் எனக்கு அனுப்பி கொடுத்து விட்டீர், வருகிறது கர்த்தாவே, அதை என்னுடையதாக்கிக் கொள்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டே இருங்கள். அவ்வளவுதான். சுகம் உங்களுடையதாகிவிட்டது. இதை விசுவாசிக்க வேண்டும். தானியேல் 9ஆம் அதிகாரம் 23 தானியேல் ஜெபிக்கிறான். தன்னுடைய தேசத்திற்கு விடுதலைக்காக ஜெபிக்கிறான். அவர் 9ஆம் அதிகாரம் 23 வாசியுங்கள். நீ எனக்கு பிரியமானவன். நீ ஜெபிக்க ஆரம்பித்த போதே கட்டளை பிறந்து விட்டது. ஆனால் வரலையே, 21 நாட்கள் ஆகிவிட்டது. பெலிஸ்தியர் ராஜா, அதாவது சாத்தான் தடுத்து விட்டான். அது உண்டு. அவனுக்கே அப்படி, அவனுக்கே என்று நான் சொல்ல வரவில்லை. அதை காட்டி நாம் மேன்மையாக இருக்க வேண்டும். ஜெபித்த உடனே கையோட கையோட எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் நீங்கள் ஜெபித்த உடனே நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என்ன விசுவாசிக்க வேண்டும்? நான் கட்டவிழ்த்து சுகத்தை எடுத்துக்கொண்டு அந்த சுகம் என்னுடையதாகிவிட்டது என்று விசுவாசிக்க வேண்டும். சுகத்திற்காகத்தான் நீங்கள் சுகமாக வளமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே சிலுவையில் மரித்தார். பாவம் மட்டும் கழுவதற்கா? இல்லையே. தினமும் செவியுங்கள், தினமும் கட்டவிழுங்கள், தினமும் கட்டுங்கள், அதை எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லுங்கள். பின் உங்கள் பேச்சு அப்படியே இருக்க வேண்டும், உங்கள் சிந்தை அப்படியே இருக்க வேண்டும், அதிலே நிலைத்திருங்கள். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 3:6 தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த ஒருவனை பேதுருவும் யோவானும் அவனை எழுப்பி துள்ளி குதித்து நடக்க வைத்தார்கள். எழு என்றார்கள். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழு என்றார்கள்.
அவன் எழுந்தான். அவனுக்குள் ஒரு விசுவாசம். ஐயா, நாங்கள் தாயின் வயிற்றில் சப்பானி இத்தனை வருஷமா இருக்கிறேன், நான் எப்படி நடக்க முடியும் என்று கேட்டானா? அவனுக்குள் ஒரு விசுவாசம். எழும்ப எத்தனைத்தான், கையை பிடித்து தூக்கி விட்டார். இந்த எழும்ப எத்தனைக்கிறதா நம்முடைய பொறுப்பு. நசரேயனாகிய இயேசுவே நாமத்தில் எழுந்த நட என்றார்கள், எழுந்தான். இதெல்லாம் பிராக்டிக்கலாக நடக்காதுங்க என்று எண்ணினால் உங்களுக்கு நடக்காது. அது பிராக்டிக்கல் நடந்ததே. அவன் சப்பானி தெரியாது இறந்து விட்டால் எத்தனையோ காலம் ஆகிவிட்டது. அவருடைய நாமத்தை கொண்டு எழுப்பினவர்களும் இறந்து விட்டார். பேதுரு யோவானெல்லாம் இறந்து விட்டார். ஆனால் எந்த நாமத்தில் செய்தார்களோ அந்த தேவன் உயிரோடு இருக்கிறாரே, அவருடைய நாமத்தில் தானே நடந்தது. அவருடைய ரத்தத்தை தானே மகிமைப்படுத்துகிறோம், அவருடைய வார்த்தையை தானே எடுத்து பேசுகிறோம். அவர் ஜீவனோடு இருக்கிறாரே, உங்களுக்குள் இருக்கிறாரே. அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. அவர் இருக்கிறாரே, அது போதும். நிகழ்ச்சி நடந்தது அந்த காலத்தில், இன்றும் நடக்கும், இப்பொழுதும் நடக்கும். நான் இனி இப்படித்தான் தினமும் கட்டவிழ்த்து எடுத்துக்கொள்வேன் என்பவர்களுக்கு நிச்சயமாய் நடக்கும். உடனே நடக்கவில்லையா? தினமும் சொல்லுங்க, கிடைக்கும் வரை, நடக்கும் வரை விடாதீர்கள். லூக்கா 18ஆம் அதிகாரத்தை படியுங்கள். ஆண்டவர் சொல்கிறார், விடாது சோம்பேறித்தனம் இல்லாமல் விடாது ஜெபியுங்கள் என்பதற்கு எத்தனை உதாரணங்கள் கொடுத்திருக்கார், படித்து பாருங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, பரலோக திறவுகோலை கொண்டு கட்டவும் கட்ட அவிழ்க்கவும் சகலத்தை செய்து முடிக்க கிருபையும் கொடுத்தமைக்கு நன்றி, கற்றுக் கொடுத்தமைக்கு நன்றி. இனி நாங்கள் இதை பற்றி கொண்டு நீர் வைத்திருக்க பரிபூரண வாழ்வை வாழ்வோம், கட்டவிழ்த்து எடுத்துக்கொண்டு வாழ்வோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.